வணக்கம். உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு அரியலூர் மாவட்ட போட்டோ மற்றும் வீடியோ கிராபிக்ஸ் நல சங்க விழா. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட போட்டோ மற்றும் வீடியோ கிராபிக்ஸ் நல சங்கத்தின் சார்பாக 185வது உலக புகைப்பட தின விழா செந்துறையில் கொண்டாடப்பட்டது. விழாவில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும், அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பு ஆணையர் செல்வராஜ் அவர்களும், செந்துறை வட்டார வளர்ச்சி ஆணையர் ஜாகிர் ஹுசேன் மற்றும் அரியலூர் காவல் துணை கண்காணிப்பாளர் சங்கர் கணேஷ் அவர்கள் கலந்து கொண்டு அரியலூர் மாவட்டத்தின் பெருமை சேர்க்கும் வகையில் சதுரங்க போட்டியில் பல நாடுகளுக்கு சென்று தங்கம் மெடல் வெற்றி பெற்ற சர்வானிகா அவர்களுக்கும், தேசிய அளவிலான தடகள போட்டியில் தங்க மெடல் பெற்ற லட்சுமிதரன் அவர்களுக்கும் நினைவு பரிசு கோப்பை வழங்கினார்கள். அதனோடு அரியலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் சின்னப்பா அவர்கள் போட்டோ மற்றும் ஒளிப்பதிவாளர்களுக்கு விரைவில் நலவாரிய சங்கம் அமைக்கப்படும் என உறுதியளித்தார். மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் ஒவ்வொரு புகைப்படத்தின் முக்கியத்துவம் குறித்தும் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியோடு புகையிலை மற்றும் மது ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். அதனோடு வட்டார வளர்ச்சி அலுவலகம், செந்துறை காவல் நிலையம் மற்றும் அரசு மாதிரி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டது. இச்செயலுக்கு பொதுமக்கள் அரியலூர் மாவட்ட போட்டோ வீடியோகிராஃப்ஸ் நல சங்கத்திற்கு பாராட்டுக்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
And video, இது ரெண்டும் அந்த பார்த்தாவே அந்த இம்பேக்ட் ரொம்ப வந்து வீச்சு வந்து அதிகம் எழுத்தை காட்டிலும் இப்போ நவடேஸ். அந்த அடிப்படையில் உங்களுடைய முக்கியத்துவம் எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து இந்த சங்கம் மேன்மேலும் வளர்ந்து நல்ல பல செயல்களை இந்த சமூகத்தில் செய்து நீங்களும் அந்த உங்களுக்கு நல்ல கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் எல்லாம் இந்த சங்கத்தின் மூலமாக உங்களுக்கு கிட்டுவதற்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி எடுத்துடுறாங்க. இது ரொம்ப எளிதான ஆயிடுச்சு. அதுல வந்து பார்த்தா நம்ம பாப்பா மாதிரி சின்ன பிள்ளைங்கெல்லாம் கூட அந்த நிகழ்ச்சி எடுத்தது. இது எந்த நிகழ்ச்சி வரும் வராதுங்கிறது எல்லாம் இது ஒரு பெரியதாக. இப்போ அடுத்தாப்புல நம்ம வீடியோ அது தேவைப்படுகிறது. திருமண நிகழ்ச்சிகளுக்கு மற்றும் அரசு நிகழ்ச்சிகளுக்கும் மற்ற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வீடியோ தேவைப்படுகிறது. அதனால ஏன்னா சமுதாயத்துல எல்லாமே எளிதாக.
சார் கொஞ்சம் சார் மறைக்க, டிஎஸ்பி சார் மறைக்குது கொஞ்சம் லைட்டாக. ஆ ஓகே, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. ஆ ஓகே சார்.
நிருபர் அவர்களே,
சார்.
எங்கண்ணா நிர்வாகிகளா?
போதையில் பயணம், பாதையில் மரணம். அதுவே ஒழிப்போம்.
கோஷம் போடுங்கண்ணே.